அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரம் முப்பத்தி ஆறாம் வசனம். நீங்கள் சிலுவையில் அறைந்த இந்த இயேசுவையே தேவன் ஆண்டவரும் கிறிஸ்துவும் ஆக்கினார் என்று இஸ்ரவேல் குடும்பத்தார் யாவரும் நிச்சயமாய் அறிய கடவர்கள் என்றான். பெந்தகோஸ்தே நாள்ல எருசலேம்ல கூடி வந்திருந்த யூதர்கள் நடுவுல பேதுரு பிரசங்கம் பண்ணி கொண்டிருக்கிறார். அந்த சமயத்துல தான் இந்த காரியங்களை சொல்றாரு. நீங்கள் சிலுவையில் அறைந்த இயேசுவை இயேசுவை ஒரு மனிதன் என்று நினைத்து இந்த ஜனங்கள், யூதர்கள் என்ன பண்ணாங்க? அவரை சிலுவையில் அறைந்தார்கள். நீங்கள் அவரை மனுஷன்னு நினைச்சு சிலுவையில் அறைந்தி அறைந்தீர்கள். ஆனால் இந்த இயேசுவையே, நீங்கள் சிலுவையில் அறைந்த இந்த இயேசுவையே தேவன் ஆண்டவரும் கிறிஸ்துவும் ஆக்கினார் என்று கூறினார். யாரை சாதாரண மனுஷன்னு நினைச்சாங்களோ, யாரை சிலுவையில் அறைந்தா யாரும் கேட்க மாட்டாங்க, யாரும் வரமாட்டாங்க அப்படின்னு நினைச்சு அவரை சிலுவையில் அறைந்தாங்களோ, அவரை அவ்வளோ வேதனைப்படுத்தி சிலுவையில் அறைந்தார்களோ, அவரை தேவன் என்ன பண்ணிட்டாரு? ஆண்டவரும் கிறிஸ்துவும் ஆக்கினார். அவர் இப்போ யாரா இருக்கிறாரு? அவர் மனுஷனாக இல்லை, அவர் ஆண்டவரும் கர்த்தரும் கிறிஸ்துவுமாய் இருக்கிறார். கூடியிருந்த ஜனங்கள் எல்லாம் அவர்களுடைய இருதயம் குத்தப்பட்டது. இந்த மாதிரி பேதுரு சொன்ன உடனே அவங்களுடைய இருதயம் என்னாச்சு? குத்தப்பட்டது. அதாவது இயேசுவை நாமளும் எல்லாரும் போலவும் மனுஷன் தானே நினைச்சோம், அவர் ஆண்டவரா? ஒரு மனுஷனை நம்ம கொன்றாலே ஒரு மனுஷனுடைய இரத்த பழிக்கே தேவன் நமக்கு நீதி செய்கிறவரா இருக்கிறார். அப்போ இவர் தேவனா இருக்கிறாரு, இவர் ஆண்டவரா இருக்கிறாரு, இவரை நம்ம கொலை செய்துட்டோமே அப்படின்னா இவருடைய இரத்த பழிக்கு நமக்கு சரி கட்டுவது அதிக நிச்சயம் அல்லவா அப்படின்னு நினைச்சிட்டு அவங்க இருதயத்துல குத்தப்பட்டவர்களாய் பேதுருவினிடத்துல என்ன கேட்குறாங்க? சரி, இப்ப நாங்க என்ன செய்யணும்? ஆமா, நாங்க பாவம் பண்ணிட்டோம், இப்போ நாங்க என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி அவங்க கேட்குறாங்க. அதுக்கு பேதுரு என்ன சொல்றாரு? வாசிப்போம். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் ரெண்டாம் அதிகாரம் முப்பத்தி எட்டாம் வசனம். பேதுரு அவர்களை நோக்கி, நீங்கள் மனம் திரும்பி ஒவ்வொருவரும் பாவ மன்னிப்புக்கென்று இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஞானஸ்தானம் பெற்றுக்கொள்ளுங்கள், அப்பொழுது பரிசுத்த ஆவியின் வரத்தை பெறுவீர்கள். பாவம் பண்ணிட்டோம், அந்த பாவத்திலிருந்து எப்படி நாங்க விடுதலை ஆவது, அந்த பாவம் எங்களுக்கு எப்படி மன்னிக்கப்படும் என்று கேட்-, கேட்கிறார்கள். அதுக்கு பேதுரு என்ன சொல்றாரு? முதல்ல மனம் திரும்பு, நீ செய்தது பாவம்தான் அப்படின்னு உணர்ந்து அந்த பாவத்திலிருந்து மனம் திரும்பு. மனம் திரும்பியாச்சு, அடுத்து என்ன செய்யணும்? இதுல ரெண்டு காரியம் சொல்லப்பட்டிருக்கிறது. ஃபர்ஸ்ட் மனம் திரும்பணும், ரெண்டாவது பாவங்கள் மன்னிக்கப்பட இயேசுவின் நாமத்தினால ஞானஸ்தானம் பெற்றுக்கொள்ள வேண்டும். அப்பொழுது உங்கள் பாவங்கள் மன்னிக்கப்பட்டு பாவத்திற்கான தண்டனைகளிலிருந்து விடுதலையாவீர்கள் அப்படின்னு சொல்லி பேதுரு அவங்களுக்கு சொல்றாரு. ஃபர்ஸ்ட் மனம் திரும்பணும், ரெண்டாவது இயேசுவின் நாமத்தினால பாவ மன்னிப்புக்கென்று ஞானஸ்தானம் பெற்றுக்கொள்ளணும். அப்பொழுது நீங்கள் செய்த உங்களுடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படும்.
நீங்கள் உங்கள் பாவத்திற்கான தண்டனைகளிலிருந்து விடுதலையாவீர்கள். இப்போ இது வந்து பேதுரு பெந்தகோஸ்தே நாள்ல பிரசங்கம் பண்ணினார் ஜனங்கள் மத்தியில. அப்போஸ்தலர் பத்தொன்பதாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்துல பவுல் என்ன சொல்றாருன்னு கேட்போம். இதை கேட்டபோது அவர்கள் கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினாலே ஞானஸ்தானம் பெற்றார்கள். இப்போ பவுல் பல இடங்களுக்கு போய் இயேசுவின் நாமத்தை சுவிசேஷத்தை பிரசங்கித்து வராரு. அந்த மாதிரி அவர் எபேசுக்கு போகும்போது, எபேசு பட்டணத்துக்கு போகும்போது அங்க சில விசுவாசிகளை பார்க்குறாரு. அவங்ககிட்ட பேசுறாரு. பேசும்போது நீங்க பரிசுத்த ஆவியை பெற்றீர்களா அப்படின்னு கேட்குறாரு. அவங்க என்ன சொல்றாங்க, பரிசுத்த ஆவியா, அந்த மாதிரி நாங்க எதுவும் கேள்விப்படலையே, அந்த மாதிரி பரிசுத்த ஆவினா எங்களுக்கு என்னன்னே தெரியவே தெரியாதே அப்படின்னு சொல்றாங்க. அப்போ பவுல் அவங்களை கேட்குறாரு, அப்படியா, நீங்க யார்கிட்ட ஞானஸ்தானம் எடுத்தீங்க அப்படின்னு கேட்கும்போது அவங்க என்ன சொல்றாங்க, நாங்க யோவான் ஸ்நானன் கிட்ட ஞானஸ்தானம் பெற்றுக்கொண்டோம்னு சொல்றாங்க. இதை கேட்ட உடனே பவுல் என்ன சொல்றாரு, யோவான் கொடுத்த ஞானஸ்தானம் வந்து வரப்போகிற கிறிஸ்து இயேசுவில் விசுவாசமா இருக்கவும் விசுவாசிகளா இருக்க வேண்டும் என்று மனம் திரும்புதலுக்கேற்ற ஞானஸ்தானத்தை தான் கொடுத்தான். யோவான் ஸ்நானன் எப்படிப்பட்ட ஞானஸ்தானத்தை கொடுத்தாரு? வரப்போகிற கிறிஸ்து இயேசுவை விசுவாசிக்கணும் அப்படின்னு சொல்லி மனம் திரும்புதலுக்கேற்ற ஞானஸ்தானத்தை தான் கொடுத்தான். ஆனா அந்த ஞானஸ்தானத்துல பாவ மன்னிப்பு இல்லை. உங்கள் பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டும் என்றால் நீங்க என்ன பண்ணணும்? மனம் திரும்பினால் மட்டும் போதாது, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஞானஸ்தானம் பெற வேண்டும் என்று சொல்லி அவர்களுக்கு இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஞானஸ்தானம் கொடுத்தான் பவுல். அதுதான் அந்த வசனம் சொல்லுது. அப்போஸ்தலர் பத்தொன்பதாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம் என்ன சொல்லுகிறது? இதை கேட்டபோது அவர்கள் கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினாலே ஞானஸ்தானம் பெற்றார்கள். ஆனா ஏற்கனவே அவங்க வந்து யோவான் ஸ்நானனுடைய ஞானஸ்தானத்தை பெற்றிருந்தாங்க. ஆனாலும் அது போதாது, பாவம் மன்னிக்கப்படணும்னு சொன்னா இயேசுவின் நாமத்தினால ஞானஸ்தானம் பெற்றுக்கொள்ளணும். இதைதான் பேதுருவும் ரெண்டாம் அதிகாரம் முப்பத்தி எட்டாம் வசனத்துல சொல்றாரு இல்லையா? நீங்கள் மனம் திரும்பி ஒவ்வொருவரும் பாவ மன்னிப்புக்கென்று இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஞானஸ்நானம் பெற்றுக்கொள்ளுங்கள், அப்பொழுது பரிசுத்த ஆவியின் வரத்தை பெறுவீர்கள். இப்ப பவுல் இந்த இடத்துல ஞானஸ்நானம் கொடுத்த பிறகு அவங்க மேல கைகளை வச்சு ஜெபிக்கிறாரு. ஜெபித்த உடனே என்ன ஆகுது? பரிசுத்த ஆவியானவர் அவங்க மேல இறங்குறாங்க. அப்போஸ்தலர் பத்தாம் அதிகாரம் நாற்பத்தி மூன்றாம் வசனம். பேதுரு கொர்நேலியு என்பவன் வீட்டுல வந்து பிரசங்கம் பண்ணிட்டு இருக்கிறாரு. பிரசங்கம் பண்ணும்போது பேதுரு அந்த இடத்துல என்ன சொல்றாரு அப்படின்னு நம்ம பார்ப்போம். அப்போஸ்தலர் பத்தாம் அதிகாரம் நாற்பத்தி மூன்றாம் வசனம். அவரை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் அவருடைய நாமத்தினாலே பாவ மன்னிப்பை பெறுவான் என்று தீர்க்கதரிசிகள் எல்லாரும் அவரை குறித்தே சாட்சி கொடுக்கிறார்கள் என்றான். அவரை விசுவாசிக்கிறவன் எவனோ, அதாவது இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறவன் எவனோ, அவன் எந்த ஊராக இருந்தாலும் சரி, எந்த தேசமாக இருந்தாலும் சரி, அவன் எவ்வளோ பெரிய பாவம் செய்திருந்தாலும் அவனுடைய பாவங்கள் மன்னிக்கப்படும்.
ஏசாயா முதலாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம் சொல்கிறது, வழக்காடுவோம் வாருங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். உங்கள் பாவங்கள் சிவேர் என்று இருந்தாலும் உறைந்த மழையைப் போல வெண்மையாகும். அவைகள் இரத்தாம்பர சிவப்பாய் இருந்தாலும் பஞ்சை போலாகும். பத்தொன்பதாம் வசனம், நீங்கள் மனம் பொருந்தி செவி கொடுத்தால் தேசத்தின் நன்மையை புசிப்பீர்கள். உங்களுடைய பாவங்கள் எப்படிப்பட்டதாய் வேணாலும் இருக்கலாம், சிவேர் என்று இருந்தாலும், அதாவது மன்னிக்கவே முடியாத குற்றமாக கூட இருக்கலாம், எவ்வளோ பெரிய கொடுமையான பாவங்களை கூட நீங்கள் செய்திருக்கலாம். ஆனா இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து அவருடைய நாம நாமத்தினாலே பாவ மன்னிப்புக்கென்று ஞானஸ்தானம் பெறும்போது நீங்க எப்படி மாறிடுவீங்க? உறைந்த மழையைப் போல வெண்மையாவீர்கள். இரத்தாம்பர சிவப்பா இருந்தாலும், உங்களுடைய பாவம் இரத்தாம்பர சிவப்பா இருந்தாலும் பஞ்சை போல வெண்மையாக மாறிவிடுவீர்கள். அப்படிப்பட்ட வல்லமை இயேசு கிறிஸ்துவின் நாமத்திற்கு உண்டு. பாவ மன்னிப்பை பெற்றுக்கொள்வது மாத்திரமல்ல, அவருடைய வார்த்தைக்கு மனம் பொருந்தி செவி கொடுத்து அதன்படி செய்யும் பொழுது, அடுத்து பத்தொன்பதாம் வசனம் என்ன சொல்லுது? நீங்கள் மனம் பொருந்தி செவி கொடுத்தால் தேசத்தின் நன்மையை புசிப்பீர்கள். அப்போ ஞானஸ்தானம் பெற்றுக்கொண்டா மட்டும் போதாது, மனம் பொருந்தி அவருடைய வார்த்தைக்கு நம்ம செவி கொடுக்கும் பொழுதுதான் நம்மளுடைய வாழ்க்கையில நாம தேசத்தின் நன்மையை புசிக்கிறவர்களா இருப்போம். அவர் நமக்காக வைத்திருக்கிற நன்மைகளை நாம புசிக்க முடியும். இப்படி பேதுரு கொர்நேலியு வீட்டுல பிரசங்கம் பண்ணி கொண்டிருக்கும் போது இவர் இப்படி பிரசங்கம் பண்றாரு இல்லையா? இப்போ வசனத்தை கேட்ட எல்லார் மேலேயும் பரிசுத்த ஆவியானவர் இறங்குறாரு. இதை பார்த்த உடனே பேதுருக்கு அதிர்ச்சி, என்னடா இது, புறஜாதியார் மேலெல்லாம் பரிசுத்த ஆவியானவர் வந்து அபிஷேகம் பண்றாரு, சரி பரிசு ஆவியானவரே அபிஷேகம் பண்ண பிறகு இவங்களுக்கு நம்ம ஞானஸ்தானம் கொடுக்காம இருக்கக்கூடாதுன்னு சொல்லி அவர்களுக்கு கர்த்தருடைய நாமத்தினாலே ஞானஸ்தானம் கொடுத்தார்கள். இந்த பாவ மன்னிப்பு, ஞானஸ்தானம், பரிசுத்த ஆவியின் வரம், இந்த மூன்றும் அப்படியே ஒன்றா அப்படியே சேர்ந்து வருது. ஃபர்ஸ்ட்ல என்ன பார்த்தோம்? பேதுரு பெந்தகோஸ்தே நாள்ல பிரசங்கம் பண்றதை பார்த்தோம். அதுலயும் மனம் திரும்புதல், பாவ மன்னிப்பு, ஞானஸ்தானம், பரிசுத்த ஆவியின் வரம் வரும் அப்படின்னு சொன்னாரு. அதுக்கப்புறம் பவுல் ஒரு இடத்துல பேசும்போது, எபேசு பட்டணத்துல பேசும்போது அவங்களும் பாவ மன்னிப்பை கேட்டு ஞானஸ்தானம் பெற்ற பிறகு அவர்களுக்கு மேல கை வச்சு ஜெபிக்கும் போது பரிசுத்த ஆவியானவர் அங்க வந்தாரு. இந்த இடத்துல பேதுரு பிரசங்கம் பண்ணும்போது மனம் திரும்பணும் அப்படின்னு சொல்லும்போது இவர்கள் மேல பரிசுத்த ஆவியானவர் வராரு. அதனாலேயே அவர்களுக்கு தண்ணீரினால ஞானஸ்தானம் கொடுக்கப்படுகிறது. இன்றைக்கு ஃபர்ஸ்ட் அவருடைய நாமத்துல ரட்சிப்பு உண்டாயிருக்கிறது என்று பார்த்தோம். இந்த இடத்துல அவருடைய நாமத்தினாலே பாவ மன்னிப்பு நமக்கு உண்டாயிருக்கிறது.